இந்த இரண்டாவது நாள்ல அதிகாலை நேரத்துல இறைவனுடைய பெருமையை சிந்திப்பது அப்படிங்கிறதே ஒரு அலாதி சந்தோஷமான ஒரு விஷயம். பொதுவா எல்லா நாளுமே காலையில இந்த மாதிரி இருக்கக்கூடாதா அப்படின்னு யோசிக்கக்கூடிய மாதம் எது அப்படின்னா இந்த மார்கழி மாதம் தான். மார்கழி மாதத்துல ஒவ்வொரு நாளும் காலையில ஒவ்வொரு தெய்வீக அனுபவம் அப்படிங்கிறது நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதை அனுபவித்தவர்களுக்கு மட்டுமே தெரியும். அதனால இந்த மார்கழி மாதத்துல இரண்டாவது நாள் அன்னைக்கு மாணிக்க வாசக சுவாமிகள் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய திருவெம்பாவை பாடல் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். அதற்கு பிறகு அதனுடைய தாத்பரியத்தை பார்க்கலாம்.
பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் இராப்பகல் நாம் பேசும்போது எப்போதும் இப்போதார் அமளிக்கே. நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர். சீச்சி இவையும் சிலவோ விளையாடி ஏசுமிடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்ப்பாதம் தந்தருள வந்த.